ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி இல்லை, இப்போது நைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 8 மணி. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ப்ராங்க் வீடியோ தான். அது என்ன ப்ராங்க் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே போய் பாருங்கள். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் வர வர பார்த்தீங்கன்னா அந்த 10 மணி நைட்டு 11 மணிக்கெலாம் வீடியோ எடுக்கிறது, நேரம் கட்ட நேரத்தில் வீடியோஸ்லாம் எடுக்கிறோம். என்ன பண்ணுறது, இப்படி ஆகி போச்சு. அப்போ அந்த நிலைமைக்குள்ள வந்து இப்போ உக்காந்துருக்கேன் நான். இந்த டயத்துலலாம் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுட்டு தூங்குவோம், எடிட் பண்ணி வச்சுட்டு தூங்குவோம். சில பேர் வந்து இந்த டயத்துக்கு தான் எடிட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எடுக்கிறதே நாங்கள் வந்து இப்போ தான் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டமான டேவாகவும் இருக்குது, அந்த மாதமாகவும் இருக்குது எனக்கு. என்ன நடக்கு ஏன்னா வந்துட்டு யூடியூப் பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ ஷார்ட்ஸ்னாச்சும் அப்லோட் பண்ணிடணும் அப்படிங்கிறது என்னோடது. ஏன்னா இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இந்த சேனல் வந்து நான் கொண்டு வந்துட்டு வீடியோஸ் போட விட்டோம்னா அப்படியே வியூஸ்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். ஆனால் இந்த கஷ்டத்துக்கான பலன் எனக்கு வந்து அப்பவும் சரி இப்பவும் சரி எனக்கு கிடைக்க மாட்டேது, ஏனே தெரில. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து உள்ளே போய் பாருங்கள், ஓகேவா? என்ன கேமரா வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து படுத்துக்கிறேன். எப்படி இருந்தாலும் அவன் வருவான், வழக்கம் போல் தூங்குற டைம் தானே, அதனால் வழக்கம் போல் வருவான். அதனால் வந்து இப்போ அழுங்காமல் எப்பவும் போல் படுத்து ஃபோன் நோண்டுற மாதிரி நோண்டிக்கிட்டு இருப்பேன். வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம்.
சரோ, என்னடி அதுக்கு தூக்கம்?
ஏ என்ன
என்ன அதுக்குள்ள தூக்கம்?
எதுக்கு அடிக்கிற? இப்போ எதுக்கு அடிச்ச?
அதுக்குள்ள என்ன தூக்குறேங்கிற? நான் வர்றதுக்குள்ள ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டு படுக்கலாம்ல.
என்ன அது நீ எனக்கு தூக்கம் தான், நான் தூங்க தான் செய்வேன். உனக்கு தூக்கம் வரல, நீ வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வர. எவ கூட யார்கிட்ட பேசிட்டு வந்தியோ என்னமோ யாருக்கு தெரியும்.
ஆமா, எது ஃபோன் பேசினேன்னு சொல்ல ஒத்துக்கிறேன்.
ஆ
எவ கூட அவ கூட எல்லாம் பேசிட்டு இருக்காது, நீ பாத்தியா?
ஆமா, நீ ஒயில வந்துச்சு எவ கூட அவ கூட கரெக்டா சொல்றல்ல.
கம்முன்னு இருந்துக்கா. ஃபோன் பேசிட்டேன், எனக்கு வந்துச்சு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஃபோன் வச்சு நான் பேசிட்டு இருந்தேன். உடனே அது பொண்ணுகிட்ட தான் பேசுவாங்களா?
ஆமா,
பொண்ணு பேசுறதுக்கு நான் என்ன மொட்டை பையனா பேச்சுலரா?
இப்ப எத்தனை மணிக்கு போனேன்? 8 மணிக்கு போனேன். மணி இப்ப என்ன 10 மணி ஆச்சு.
ஆமா, ஏன் 2 மணி நேரம்? ஏ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட 6 மணி நேரம் 7 மணி நேரம் பேசிட்டு ஜஸ்ட் ஒரு 2 மணி நேரம் கொடுக்குற பெரிய விஷயமா?
என்னது 6 மணி நேரம் 7 மணி நேரம்?
ஆமா,
உனக்கெல்லாம் ஒரு வாய் கூசாம சொல்றப்ப நீ எல்லாம்.
பின்னாடி பிள்ளைகிட்ட 8 மணி நேரம் பேசுவாங்க.
6 மணி நேரம் 7 மணி நேரம் ஃபோன் பேசுனா எப்படிடா பொழப்பாக்க முடியும்?
நான் பேசியிருக்கிறேனே.
நீ வந்து நீ பேசியிருக்கிற.
இப்போ கூட என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு வந்தேன்.
நீ ஃப்ரெண்டு இல்ல ஃப்ரெண்டின்னு சொல்லு, ஒத்துக்கோ.
ஃப்ரெண்டியா?
ஃப்ரெண்டி பெஸ்டி.
ஃப்ரெண்டியும் கிடையாது, குண்டியும் கிடையாது, சரியா? வா, என்னதான் சொல்லிட போறேன். புள்ளைகிட்ட பேச கிடையாது. புள்ளைகிட்ட பேசுற வயசா சொல்றேன் எனக்கு.
பின்ன
கழுட்டு பையன் சொல்றேன் நானு.
நீ
மரியாதையா இருந்துக்கா, சரியா? மரியாதையா இருந்துக்கா. எனக்கு ஒரு வாயில, சரியா? ஒழுங்கா இருந்துக்கா, சரியா? நிலா இப்ப நான் வேற இப்ப யார்கிட்ட பேசணும்னு தெரியும் நம்மள, அவ்வளவுதானே? இப்ப யார்கிட்ட பேசணும்னு தெரியும், அவ்வளவுதானே? அதுக்கு தானே இவ்வளவு பேசிட்டு இருக்கிறேன். என் ஃபோன் வேணா செக் பண்ணி பாக்குறியா?
இங்க பாரு, என்ன இப்ப பேசுறது இப்படி வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி டெலிட் பண்ணுவான்னு டெலிட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்.
என் ஃபோன் வேணா செக் பண்ணி பாக்குறியா பாரு. ஆமா, அப்படித்தான் பண்ணுவேன், அப்படித்தான் பண்ணுவேன் நான். ஆனா இப்ப பண்ணல, இப்ப பண்ண கிடையாது.
பேசிட்டே இருந்திருக்கிற
நீ வேணா ஃபோனை செக் பண்ணி பாத்துக்கா. பையன் நம்பரா புள்ள நம்பரா I don't care. எனக்கு என்ன இந்த மாதிரி மடியில கணம்ல, அதனால எனக்கு பயம் இல்லை.
உனக்கா?
ஆமா.
இப்பெல்லாம் வந்து தப்பு செஞ்சவங்க கெத்தா தான் பேசுறான். அப்பதான் நம்ம மேல தப்பு இல்லைன்னு நம்புவான்னு.
ஏ தப்பே செய்யலடி, அப்புறம் நான் கெத்தா தான் பேசுவேன்.
நீயே பேசுறதெல்லாம் பேசி சந்தேக பேர் வழி கிடையாதுடா.
ஆ, உன்ன மாதிரியா? சந்தேக பேர் வழி. ஆ,
நான் தான் அங்க வந்தே நான் பார்த்தனே, பாத்ரூம் போறப்ப ஏய் சரிடி உங்க அக்கா வந்துருவாடி அப்படிங்கிற.
எது அக்காவா? ஏ நீ ஃபர்ஸ்ட் நான் பிள்ளைகிட்டயே பேசலின, இப்ப நீ கம்முன்னு இருக்கியா? தயவு செய்து நான் அவகிட்ட எல்லாம் பேசல.
சரி சரி, அக்கான்னு யார்கிட்ட சொன்ன? நீ
அக்கானா நீ என் ஃப்ரெண்டு, உன்னோட வயசு கம்மி, அதனால வந்து நான் அக்கான்னு சொன்னேன்.
மாட்டிக்கிட்டல நீ. நான் கேட்டேனே பாத்ரூம்ல, நான் என்னடா ஃபோன் பாலத்து மேல நின்று ஃபோன் பேசிட்டே இருக்கேன், யார்கிட்ட தான் பேசுறேன், ஜன்னல்ல இருந்து எட்டி பாக்குறேன்.
அதனால சரி அக்கா வந்து
ஏய் சரிடி உங்க அக்கா வந்துருவா, இனிமே திறக்க
ஏய் அக்கா வந்துருவாங்கன்னு சொன்னேன், ஆனா உங்க அக்கா வந்துருவாங்கன்னு நான் சொல்ல கிடையாது.
நிறுத்துறியா? அவ வந்துருவா, நீ வாழு வாழ திறப்பா, சரிடி நான் போறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர செகண்ட் தான் நான் உங்க வந்து படுத்துக்கிட்டேன்.
ஏய் நிஜமா நான் பேசல. நீ யார நினைச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா நான் அவகிட்ட பேச கிடையாது.
நான் யார் எவ்வளவு அவங்கிற நான் சொல்லவே இல்லையே.
அப்ப நீ தான் சொன்ன அக்கா லொக்கான்னு.
அக்கா நீ என்னையும் சொல்ல, நீ அதான் சொல்றேன்
அம்மா நான் அப்படிதான் சொன்னேன். ஏ அக்கா வந்துருவாங்கன்னா நான் உள்ள போறேன்டா அப்படின்னு
உள்ள போறேன்டி அப்படின்னு.
அப்படியே கேட்டுச்சு.
அப்படியே பம்புற
டீயாடா? ஏ இல்லை நான் வந்து கேட்டியா?
என்ன கேட்டியா ஓட்டியா?
கேட்டியா ஓட்டியா? அதான் ஓடி வந்தாச்சே. கேட்டியா?
என்ன நீ மறுபடியும் ஓடுறதுன்னு ரெடி பண்ணிருக்கிற நீ.
எங்க ஓடுற ரெடி பண்றாங்க? ஓடுறது ரெடி.
மறுபடியும் ஓடுறதுன்னு ரெடி பண்ற.
ஏய் என்னடி என்னடி ஆச்சு உனக்கு?
நான் கெழுட்டு போய் அப்படின்னு கெழுட்டு.
ஏய் வெட்டு புதச்சன்னு வச்சுக்க.
வா கம்முன்னு இருந்துக்கா. அப்படித்தான் நீ பேசுவ. ஆமா அப்படித்தான் பேசுவேன். ஆமா ஆமா நான் பேசினேன், நான் அவகிட்ட தான் பேசினேன். நான் அப்படித்தான் நீ பேசுவேன். உன்னா எல்லாம் பண்ண முடியும். முடிஞ்சு பண்ணுப்பா. என் இஷ்டம், என் போனு, என் ஈஸி, நான் சார்ஜ் வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்கு, நான் நெட்வொர்க் இருக்கு, நான் பேசுறேன். உனக்கு என்ன? உன் போனை வாங்கி நான் பேசுறேன்னா, உன்னோட காசுல நான் பேசுறேன்னா?
என்ன உன்னோட காசு? என்ன என்ன உன்னோட காசு? என்னோட காசு
என்னடி அடிக்கிற?
மொட்டை தூங்கும் போது மண்டையில பாப்பு வச்சு விட்டுருவோம் மொட்டை.
ஒழுங்கா இருந்துக்கா. உங்ககிட்ட மனுஷன் தூங்க முடியுமா? இதுக்குதான் இப்ப வந்து அட்டண்டன்ஸை போட்டு கிளம்பிடலான் இருக்கிறேன். நிம்மதியான தூக்கம் காலை.
அதான் மீதி பேச்சு விட்டுட்டு வந்திருக்கிற, மீதி பேச்சை வந்து அங்க போய் நின்று பேசு. நீ இதான் சாக்கு, டே சதீஷ் வாடா, டே விசுனு வாடா நின்னுக்கிட்டு போன மொக்க போட்டுக்கிட்டா இவனுங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். நீ நின்னுக்கிட்டு அதை அடுத்து ஹெட்செட் எடுத்துட்டு போய்க்கிறது காதுல வச்சுக்கிட்டு ஆ ஆ சரிடி லவ் you D, love you love you love you அப்படிங்கிறது.
யாரு பேசுவா? love யூவா?
அப்புறம் அவன் என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியாது. ஆ சாப்பிட்டியா அப்படின்னு பேசிக்கிட்டு பாலத்துக்கிட்டே நின்னுக்கிறது. இவனுக்கு ரெண்டு பேர் பாவம் அண்ணன் அக்காட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவனுக்கு ரெண்டு பேர் வந்து நான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
ஏ
நீ வந்து அக்கா கிட்ட பேசுறியா இல்லை ஒரு அக்கா கிட்ட பேசுறியா, அவனுக்கு எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசிட்டு.
சரோ, இதெல்லாம் வந்து உன்னுடைய கற்பனை.
கற்பன் என்னடா கற்பனை,
ஏய் என்னடி பேச பேச அடிக்கிற? அடிச்சு போடு வச்சரோ.
என்ன கற்பனை, என்ன கற்பனை?
நானு திருப்பி அடிச்சு தாக்கப்பட்டேன்.
வாடா இங்க முட்டை,
பெண்ண பெண்ண. ஆமா நான் பேசினேன். ஆமா நான் பேசினேன். பெண்ண நான் பேசினேன்.
வாடா முட்டைங்க.
ஆமா ஆமா நான் லவ் பண்றேன் பெண்ண. என்ன லவ் பண்ணுவடி? நான் பண்ணுவடி லவ். உனக்கு என்ன?
சரி அதுக்கு இருந்துச்சு பின்னாடி போற அவளோட பயம் திங்கிற சோத்துல
ஏ நான் அப்படிதான் பண்ணுவேன். பண்றது பண்ண. நான் லவ் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இவ்வளவு
உனக்கு என்ன? மரியாதையா இருந்துக்கா.
என்ன? ஓ அவளுக்காக விரல நீட்டியெல்லாம் என்கிட்ட பேசுறியா?
என்ன அவ நீ பிரிச்சு பேசுற? எல்லாம் ஒண்ணுதான் எனக்கு.
என்ன எல்லாம் ஒண்ணுதான்?
எல்லாம் பெண்கள் தானே, பெண்கள் தானே எல்லாருமே.
பெண்கள் வேற பொண்டாட்டி வேற. வா
பொண்டாட்டி வேற, லவ்வர் வேற.
வா.
பொண்டாட்டி வேற, லவ்வர் வேற.
எதுக்கு பின்னாடி பம்பிக்கிட்டே போற?
லவ்வரை பொண்டாட்டி ஆக்கலாம், ஆனா பொண்டாட்டி லவ்வர் ஆக்க முடியாது.
பின்னாடி எதுக்கு
சரியா?
எதுக்கு பின்னாடி பம்பிக்கிட்டே போற?
பின்னாடி போறதுக்கு எங்க வழி ஏதோ செவுரு இருக்குது இல்ல, அவ்வளவு இங்கே படுத்துக்க வேண்டியதா.
இறங்கு வெளியே போனீ.
இங்க பாரு, போனா போயிருவேன், போயிட்டு காலையில தான் வருவேன். எனக்கு என்ன இருக்கிற கடல் நினைக்கிறியா? போனாங்க என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் படுத்து தூக்கிட்டு வந்துட்டே இருப்பேன். ஆ
அதான் எப்படா சாக்கு கிடைக்கு எப்படா ஓடலாம் தான் நீ இருக்கிற நீ.
சரோ வந்து படுத்துறது ஏடா கூடமா பேசிட்டு இருக்கிற.
நிறுத்தியா? எப்ப தூங்குன?
தூங்க விடுறதுக்கு வந்து தூங்க விட்டேன் நீ வந்து உட்கார்ந்தவனே
என்ன தூங்க விட்டு நீ தானே வந்த ஏ அப்படின்னு வந்து என்ன அடிச்ச?
இரு பேசலாம்னா என்ன பேசலாம்? சும்மா ரெண்டு வார்த்தை, இன்னைக்கு என்ன நடந்தது, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு டே, எப்படி, அதை பத்தி ரெண்டு வார்த்தை பேசலாம்னு நினைச்சேன்.
என்ன நடந்தது எப்படி இருந்துச்சு?
அதை விட்டு நீ வாட்டுக்கு ஏடா கூடமா என்னென்ன பேசிட்டு.
நீ வந்து இங்க இருந்து அமெரிக்கால இருக்கிற, நான் வந்து இங்க வந்து இந்தியால இருக்கிறேன். நீ இப்பதான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கிற இங்க. இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, நேத்து எப்படி இருந்தது பேசிட்டு.
ஏ நீ வேலைக்கு போற, நான் வெளியே வேலைக்கு போறேன். ஸோ இன்னைக்கு என்ன டே எப்படி போச்சுன்னு கேட்கலான்னு கேட்டேன்.
இன்னைக்கு என்ன டே?
ரெண்டு
எனக்கு சேட் டே, எனக்கு சேட் டே, எனக்கு சேட் டே, எனக்கு சேட் டே.
இன்னைக்கு என்னடி உனக்கு சேடே ஆச்சு?
எனக்கு சேடு சேடு, எனக்கு சேடு.
இங்க ஏ
சிரிச்சுக்கிட்டே இருக்கா நினைச்சுக்கிட்டியா?
அட்டி கையிடு கையிடு கையிடு. ஒரு அடியாச்சு விட்டாதே எனக்கு நிம்மதியா இருக்கு. விட்டு கையெடு கையெடு கையை கொடு. அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
கை போட்டு.
புண்ணு வலிக்குதுல்ல, அப்ப வாயை மூடிட்டு இரு.
எனக்கு இன்னைக்கு சேடு, எனக்கு இன்னைக்கு சேடு,
வா, என்ன உனக்கு சேடு?
எனக்கு இன்னைக்கு சேடு சேட் சேடு
அடிச்சிட்டு கெடா, அடிச்சு அடிச்சு அடி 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 தடகன்னு எடுத்து அடிச்சு விடு, அடி.
சேடு சேடு சேடு.
ஏ இந்த மாதிரி சரோ, இப்படி எல்லாம் பண்ணா சரோ
எனக்கு சேடு. இன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு கேட்குறல்ல, கையில் கையடே.
சரோ கம் சரோ, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணாத,
சேடு சேடு சேடே, கையெடு சேடே.
பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காத. பிடிச்சிருச்சு, கன்ஃபார்ம் பைத்தியம் பிடிச்சிருச்சு. இதை சாக்காடே வச்சு டைவர்ஸ் வாங்கி நெக்ஸ்ட் பிளான் பண்ணிட்டு. இது பைத்தியம் பிடிச்ச கூட என்ன வாழ்றது? அது பிடிச்சிருச்சே, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஓகே.
வந்து வாங்க.
சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி டாக்டர் சர்டிஃபிகேட் ரெடி முடிஞ்சுது. அதை வச்சே வாங்கிடல.
என்ன டாக்டர் சர்டிஃபிகேட்? என்ன என்ன
பைத்தியம் பிடிச்சிருச்சு உனக்கு.
வாங்கி வா. பைத்திய கணக்கு நல்லா போடும் தெரியுமா?
என்ன கணக்கு போடுது?
2 2 4 4 4 8 8 8 16 16 16 32 32 32 64 64 64 128. பைத்தியம் கரெக்டாக போடுது இல்ல?
கரெக்டா போடுது. அப்ப உனக்கு பைத்தியம் இல்லை, நீ தெளிவா தான் இருக்கிற. என்னை தான் நீ பைத்தியமாக்கிட்டு இருக்கிற.
வாடா, நீ என்ன பெரிய மன்மதனா?
அப்ப நீ என்னை தான் பைத்தியம்
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இரு.
இருக்கிறாள்.
நீ என்ன பெரிய மன்மதனா?
இல்ல அப்படி நான் சொல்லவே இல்லையே, நீ தான் ஆரம்பி.
பெரிய மொட்டை. காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் உண்மையிலான. நீ என்ன மொட்டை மதனா?
ஆமா, காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் உன்ன நானு கூடு கட்டி காதல் வளர்த்தேன். ஏன் உனக்கு என்ன? உனக்கு இடி எரியுது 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 எரியுது
காதல் வளர்த்தேன் நீ ஓட மொட்டை மதன். காதல் வளர்த்தியா?
எரியுது. வேற ஒழுங்கா இருந்துக்கோ, நான் தூங்குறேன்.
என்ன தூங்குற?
லைட் ஆஃப் பண்ணு, தூங்கணும். என்ன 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 உனக்கு பிரச்சனை?
என்ன என்ன இப்போ உனக்கு என்ன?
என்ன பிரச்சனை உனக்கு?
உனக்கு என்ன பேசுவே நீ போய் பாலத்துல போய் என்ன
ஒரு பிரச்சனை இல்லையில. ஏ அப்படிதான் நீ பேசுவ. போடி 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 போடி
பேசுவியா?
அடிச்சு போடு.
தெரியுதா மக்களே இவனோட பூல வாக்கெல்லாம்?
ஏய் எதுக்கு வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்கிற?
நீங்க எல்லாரும் சொல்றீங்க கார்த்தி வந்து நல்ல பையன். கார்த்தி நல்ல பையனே கிடையாது கிடையாது கிடையாது.
நான் நல்ல பையனே கிடையாது. ஆனா இது வந்து இப்ப சும்மா எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். அதனால உங்ககிட்ட பேச பேச எதிர்பறையா பேசிட்டு இருந்தேன் நான். இப்படி பேசுவீன்னு தெரியும்.
போன்ல இப்ப நான் காமிக்கட்டுமா? உன் போன்ல, இவன் போன்ல ஒரு ஆதாரம் இருக்குதுங்க.
என்ன ஏன் போன்ல என்னத்தை காட்டுற? ஒண்ணு இல்லைங்க, அது ஆதாரம் இல்லை, அது நான் பண்ண சேதாரம்.
உன் போன் எங்க? உன் போனு அதான் அந்த சேதாரம் தான்.
என்னது என் போன் உள்ள சார்ஜ் ஏறிட்டு இருக்கு அங்க.
எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் பார்த்தீங்கன்னா, நான் தூங்கினதுக்கப்புறம் ஃபோனை கொண்டாந்து இப்போ கேமரா போய் எடுத்துகிட்டு போ. போ போ.
ஏய் என்ன எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? ஏன் லூஸ்தனமா?
என்ன லூஸ் தனம் பண்ணிட்டு இருக்கிறேன்?
ஆ எதை நீ பேசிட்டு இருக்கிற சும்மா அப்படின்னு பார்த்தா நீ வாட்டுக்கு அங்கே ஆன் பண்ணி வச்சுட்டு நீ வாட்டுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிற.
ஓஹோ, நான் கேட்கறது உனக்கு சும்மா.
நீ வாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுற. அப்ப நான் ஏதாவது ஒன்று வாயில பேச அப்புறம் நல்லா இருக்குமா? அது என்ன நினைப்பாங்க?
அதான் நீங்கள் இவன் தான் சொல்லிட்டானே மக்களே, இவன் வாயிலிருந்து தான் வந்துருச்சு. ஆமான்ட்டு இதுக்கு மேலே என்ன வேணும் மக்களே?
ஏங்க
நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வெத்து பேப்பரில் கையெழுத்து டிவோர்ஸ். இதோடு வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன்.
ஏ நிஜமாலுமே வா,
ஆமாம்.
நிஜமாலுமே டைவர்ஸா? சந்தோஷம்தான், ஓடிட்டா கையெழுத்து போட்டு. நானே கரெக்டான பேப்பரை டைவர்ஸ் பேப்பர் வாங்கிட்டு வந்து முதல்ல கையெழுத்து வாங்கி டைவர்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இவ பிளான் பண்ண ஆரம்பிச்சானா முடிக்க மாட்டான். நாளைக்கு நான் ரெடி பண்ணுறேன், அட்வொகேட்டை பார்க்குறேன், டைவர்ஸ் வாங்குறேன். பாய்.